உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு இன்று பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை அனுப்பானடி கிராமத்தில் தேவேந்திரகுள மக்கள் சபையின் நிறுவன தலைவர் ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவருடைய சகோதரி ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சட்டப்படி எல்லாமே பண்ண வேண்டியது தான் கம்மி நேற்று வரைக்கும் எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாமே கொடுத்தோம் போஸ்ட்டு ஓட்டணும் பிளக்ஸ் ஓட்டணும் ரேடியோ செட்டு கொடி இந்த மாதிரி பண்ணி ஒரு பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கணுன்ற மாதிரி நாங்கள் பெருமை சொல்லி கேட்டோம் ஆனால் அவங்க எந்த இதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றாங்க அதையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் சரி அவங்க நாங்கள் பன்னெண்டாந்தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் பிரின்சிலருக்கு கொடுத்தோம் ஆனால் அவங்க வந்து மறுநாள் கொடுத்துருந்தா கூட நாங்கள் எதனால் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அவங்க எதுவுமே கொடுக்கல பதினேழாம் தேதி ஈவினிங் கொடுக்குறாங்க நம்ம அந்த டூ டேஸில் நாங்கள் என்ன பண்ண முடியும் மகால் அரேஞ்ச் பண்ண முடியுமா போ பண்ண முடியுமா இல்லை வால் போஸ்ட்டு எதுனால் அடிக்க முடியுமா எதுவுமே பண்ண முடியாது அதையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டால் சரி எதுவுமே நீங்கள் தரலை நாங்களும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு விட்டுட்டு நாங்கள் நாங்கள் தான் இருந்தோம் நேற்று அனுப்பாநடிலேருந்து டீஷர்ட்டு பசங்க அடிச்சிருப்பாங்க கூட அந்த டீஷர்ட் அடிச்சிருக்க பசங்க அளவு பார்த்துருக்க உட்காந்துட்டு அளவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க அதுக்குள்ளே யாரை வந்து அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணி அவங்க வந்து அந்த பசங்க எல்லாத்தையுமே எட்டு பேர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த டீஷர்டெலாம் நாங்கள் தரலாதுன்னு எல்லாம் டீஷர்ட்டோடைய டீஷர்ட்டு அந்த பசங்க எல்லாேருமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க நாங்கள் போய் கேட்டதுக்கு அதெல்லாம் இல்லை அவங்க மேலே கேஸ் இருக்குது அவங்க வந்து இந்த டீ ஷர்ட்டை வச்சு அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி ரொம்ப வன்முறை பண்ணுறாங்க கொண்டு பண்ணுறாங்க உண்மையாக மக்கள் எல்லாேருமே ரொம்ப கொண்டுமுக பண்ணுறாங்க பசங்க இளைஞர்கள் இருந்து எல்லாத்தையுமே அதையுமே நாங்கள் ஃபேஸ் பண்ணி அட்வொகேட்டை வர வச்சு அந்த பசங்களை இது பண்ணி கேட்டு விட மாட்டேன்ட்டாங்க மறுபடியும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் எல்லோரும் அந்த அவங்க குடும்பத்தில் இருக்க ஆள்கள் எல்லோரும் வந்து பெரிய ஆர்ப்பாட்டமாக பண்ணி எதுக்கு கூட்டு போகணுங்க எதுக்கு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க உள்ள கேஸ் இருக்குது இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்ற மாதிரி எங்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு கூட்டத்தை கலக்கி பார்த்தாங்க நாங்கள் போகல நீங்கள் வந்து எங்களுக்கு பசங்களை பூரா விடுங்க நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னா இல்லைம்மா எல்லாத்தையுமே விட முடியாது ஏன்னா நாங்கள் ஒரு நாலு பேர் நாங்கள் பண்ண ஆர்ப்பாட்டத்தில் விடுறீங்களாம் பெட்ரோலை ஊற்றி நாங்கள் கொடுத்திக்கிட்டு கனியாக சாகவாங்ற மாதிரி சொன்னனால ஒரு நாலு பேர் மட்டும் எங்களை விட்டாங்க அது படிக்கிற பசங்களை தான் விட்டாங்க அந்த கேஸ் இருக்கவங்களை பூரா அவங்கள அப்படியே எல்லாமே டிமாண்ட் பண்ணிவிட்டாங்க அதை எப்படி கத்தி வச்சு அவங்க எல்லாம் அலப்பரம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ணிட்டாங்க நாங்கள் அதே இது பண்ணிக்கிட்டோம்

கொண்டு போன மாலையை கூட எங்களை கிட்டக்கே கொண்டு போகவே விடலை அப்படியே போயிருங்கேன்ட்டு இப்போ அங்கேருந்து எங்களை லாக் பண்ணி கொண்டு வந்து மகானில் அடைச்சி இப்போ எங்களை வெளியில் வந்தாங்க முடிஞ்சிச்சு இங்கே அடுத்த விட்டம் நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் எதாவது வேணால் அவங்களே பெர்மிஷன் தரலையோ அதை பூரா நாங்கள் வாங்கி சட்ட ரீதியாக பண்ணுவோம் கண்டிப்பாக பண்ணுவோம் பெட்ரோல் குண்டுக்கு வந்து காரணம் வந்து இவர் தான் அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க ஒரு பிறந்த சகோதரி நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க பெட்ரோல் குண்டு வழக்கக்கும் என் தம்பிக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அது செய்ய சொன்னது வேற செஞ்ச பசங்களும் வேற அவங்க செஞ்ச பசங்களே நாங்கள்தான் செஞ்சவங்க விட்டுக்கிட்டாங்க இதை தம்பியோட வந்து என்னென்னா இப்படி வளர்ந்து வர்றான் இவனை இப்படினாலும் அடிக்கணும் சட்ட ரீதியாக எதுவும் இது பண்ண முடியல அதனால இப்படி சேர்த்து கோர்த்து விட்டு நம்மளை கேஸ் இது பண்ணி இது பண்ணுறதுனால இப்போ பெட்ரோல் குண்டு வளர்க்குங்க என் தம்பிக்கு என் ராமருக்கு எந்த சம்மந்தமே கிடையாது ஆமாம் இதை காவல்துறை திட்டமிட்டு அவனை சேர்க்கணும் அவனை அழிக்கணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் அழிச்சிட்டாங்க கடைசி வரைக்கும் காட்டி கொடுத்ததுலேருந்து எல்லாமே தான் நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன் காவல்துறை காவல்துறை தான் இதை அவனை கொண்டதே இப்போ இன்ன வரைக்குமே அவன் இருக்கும்போது போது அவனுக்கு கொடுத்த டார்ச்சரோட செத்ததுக்கு அப்புறமே சரி இறந்துட்டான் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி இன்னும் விடலை அவன் இன்னுமே அவன் பேரை யாருமே சொல்லக்கூடாது ஒழிக்கக்கூடாது அப்படின்ற மணிமாதான் எங்களை எல்லாமே அராஜகம் பண்ணுறாங்க இன்னும் எங்களை அனுப்பிச்சுட்ருக்காங்க இப்போ இங்கேயே வரக்கூடாண்டாங்க எங்க வீட்டுக்கே வரக்கூடாண்டாங்க நீங்கள் அங்கே போகக்கூடாது நீங்கள் வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருங்க இல்லைன்னா மறுபடியும் அவங்க வந்து இந்த வர்றவங்க கூட எங்களை நிப்பாடிட்டாங்க அக்காண்டு சொன்னாலே இப்போ உள்ளே விட்டாங்க அங்கே இங்கேயே எங்களை போகக்கூடாட்டாங்க அப்போ இதுலேருந்து என்ன தெரியுன்னா ராமர் பண்ணியம் பேர் ஒழிக்கக்கூடாது நினைக்கிறாங்க ஆனால் ஒழிக்கும் நாங்கள் இருப்போம் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம் நாங்கள் விடவே மாட்டோம் சட்ட ரீதியாக நாங்கள் எல்லாமே இப்போ பண்ணுவோம் அடுத்த கட்ட வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் கூட நீ வழக்கு பதிவு பண்ணு நான் உங்களை பார்த்துக்கிறேன்ட்டார் நான் எங்களை இன்றைய அடக்குங்களை ரொம்ப பண்ணாங்கன்னா நாங்கள் அந்த வேலையை தான் நாங்கள் பார்ப்போம் கண்டிப்பாக அந்த வேலையை பார்ப்போம் அது எந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி அவங்கள நான் வந்து நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் பார்ப்போம் பண்ணுவோம் என் தம்பி பேரு அவை ஒரு சமூக என்று எல்லாத்துக்கும் நல்லதுதான் பண்ணிருக்கான் எந்த ஒரு கெடுதல் பண்ணல பெட்ரோல் குண்டு வழக்கில் எதுலேயுமே கிடையாது உண்மையா நேர்மையா தம்பி அவனை அழிக்கணும்னு அதை அது இன்னைக்கு சொல்றேன் எத்தனை பேரும் நீங்க அமைப்பு தலைவர்கள் வந்தாலும் என் தம்பி மாதிரி வரவே முடியாது ஆனால் அவன் அவனுக்கு ஒரு மாலை கூட போட முடியாத அளவுக்கு நீங்க பண்ணிட்டாங்க